Welcome to Josephine Shakila kitchen. நம்ம ஜோஸ்பின் ஷகிலா இன்னைக்கு கிச்சனில் இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா தட்டை, காரசாரமான தட்டை தீபாவளி பலகாரத்தில் இதுவும் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நான் செய்ய போகிறேன். மூணு டம்ளர் வந்து பச்சரிசி இடியாப்பம் அரைச்சி புட்டு அரிசி வீட்டிலேயே அரைச்சி வச்சுருப்பீங்களா, அந்த அரைச்சி அந்த பச்சை அரிசி மாவு வந்து மூணு டம்ளர் எடுத்துக்கணும். அதோடு வந்து கடலைப்பருப்பு வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுட்டேன். அதுவும் நல்லா ஊறிச்சு, அதுவும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கடலைப்பருப்பு. நல்லா இந்த மழை சாரலுக்கும் இந்த தீபாவளிக்கும் சூப்பரான ஒரு பலகாரம்னா அது வந்து தட்டை தான். தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மிளகு சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்க ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். க தேவைக்கேற்ப கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு நாள் மூணு நாலு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதோடு பூண்டு இரு நாலு பல் போட்டுக்கலாம். நாலு பல் பூண்டு போட்டுக்கின்னு அதோடு வந்து இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி ஆட் பண்ணி காஞ்ச மிளகா மூணு காஞ்ச மிளகா ஆட் பண்ணி நல்லா வந்து நச்சு எடுத்துக்கோங்க. இடிக்கல்லாம் நச்சு எடுத்தால் தான் நம்ம மணமும் சுவையும் மாறாத இருக்கும். நம்ம எப்போவுமே கடைகளில் தான் தட்டை வாங்கி சாப்பிடுவோம். நம்ம வீட்டிலேயே செய்து சாப்பிட்டா ரொம்ப ஹெல்த்தியும்.
இங்க பாரு.
ஸ்நா ஸ்நாக்ஸ் வாங்கணுன்றது வெளியே வேணாம், வீட்டிலேயே நம்ம தேவைக்கேற்ப ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு செய்து கொடுக்கலாம். கொர கொரப்பாக நச்சு வச்சுக்கிறோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், ஒரு டேபிள் ஸ்பூன். சப்பாத்தி மாவு பசு பதத்துக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுனே இருக்கலாம். நம்ம காய்ச்சின வந்து எண்ணெய் ஒரு குழி கரண்டி ஆட் பண்ணிக்கலாம். திரும்பவும் நல்லா பிசைஞ்சு விடலாம்.
இந்த முப்பதுக்கு மேலே இந்த தட்டை எனக்கு வந்து இந்த கான்ட்ராக்ட் மாவுக்கு வந்து முப்பது தட்டைக்கு மேலே வந்தது. உங்களுக்கு அதிகமாக செய்யணுன்னா அதிகமான மாவு போட்டு செய்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும் சப்பாத்தி பதற்கு. அந்த கடலை பருப்பு வந்து நம்ம பல்லில் கடிக்கிறப்போ நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். தேவைக்கேற்ப உருண்டைகளாக வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். பேட்ச் பேட்சாக போட்டு எடுக்கலாம். ஒரு அஞ்சாறு தட்டை போட்டு எடுக்கலாம். அது வேலை நம்ம உருண்டை பிடிச்சி நல்லா தட்டி வச்சுக்கலாம். நல்லா த எண்ணெய் தொட்டு தொட்டு பிடிச்சா தான் நம்மளுக்கு வந்து அந்த உருண்டை வந்து நல்லா வரும். பக்குவமாக இது வந்து ப சப்பாத்தி பச பதத்தில் வந்து உருண்டை பிடிச்சா தான் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதோடு வந்து வாழை இலை ரெண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கின்னு அடியில் வந்து தட்டு, அதுக்கு மேலே வாழை இலை, நம்ம பிடிச்சி வச்ச உருண்டை வந்து அந்த வாழை இலை மேலே, அதுக்கு மேலே ஒரு வாழை இலை துண்டுகளை வச்சு நம்ம வந்து அழுத்தம் கொடுக்க வேண்டியதுதான். நம்ம உங்களாண்ட எந்த பொருட்கள் இருக்குதோ அந்த பொருட்களை வச்சு நல்லா அழுத்தம் கொடுக்க வேண்டியது தான்.
சூப்பரான தட்டை ஷேப்பில் வந்துச்சு. சூப்பராக மிதமான தீயில வச்சு பொறுமையாக பொரிச்சு எடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு. எதனா டிஃபன் பாக்ஸால் கூட உங்களாண்ட வந்து மேஷர் உங்களாண்ட இல்லைனாலும் ஒரு தட்டு அதுமாரி கிண்ணம்லாம் கூட வச்சு வந்து நம்ம அழுத்தி விடலாம். ஸ்போக்கால் வந்து குத்தி விடணும். நல்லா அஞ்சாறு இடத்துல வந்து நல்லா குத்தி விடணும். அதுதான் வந்து கிறிஸ்பியாக நம்மளுக்கு கிடைக்கும். தீபாவளி பலகாரம் முக்கியமானது தட்டை தான். அந்த தட்டையை வந்து நீங்கள் வீட்டில் செய்து இன்றைக்கி நைட்டே வந்து செய்து ஸ்டோர் பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து சாப்பிடுங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை முன்கூட்டியே தெரிவிச்சுக்கிறேன். எல்லோரும் வந்து ச பத்திரமா வந்து வெடி வெடிங்க. பக்கத்துலேயே வந்து த பக்கெட்லேயே தண்ணி வச்சுக்கின்னு பார்த்து வெடி வெடிங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக் கொள்கின்றேன். இதோடு நான் வந்து யூடியூப்பு தொடங்கி ரெண்டாவது தீபாவளியை வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபரோடு நான் சிறப்பிக்கிறேன். ஒரு பேட்ச் பொரிச்சுன்னுக்கிறப்ப
பூண்டு இஞ்சி எல்லாம் தட்டி போட்டு
இன்னொரு பேட்ச் வந்து தட்டி வாழை இலை வச்சுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
போனோம். என்ன வீட்டில் போயிடுவான்.
எந்த பலகாரம் செய்தாலும் நம்மளுக்கு வந்து பொறுமை அதிகமாக தேவைப்படும். மீடியமான எண்ணெய் ஊற்றி பொறுமையாக ஒரு ஒரு ஆறு ஏழு வந்து பொறுமையாக போட்டு எடுக்கலாம். நம்ம சூப்பரான கிறிஸ்பியான நம்ம ஓட்டடை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கு முன்னாடிலாம் இதெல்லாம் வந்து கடையில் வாங்கி சாப்பிட்றப்ப ஆச்சரியமாக பார்ப்போம். இப்போ நம்ம வீட்லேயே செய்து சாப்பிட்றோம் சூப்பராக. திரும்பி ரெண்டாவது பேட்ச் பொரித்து எடுத்துக்கலாம். மீடியமாகவே நம்ம எண்ணெய் ஊற்றி நம்ம பலகாரம் சுடலாம். அதிகமாக ஊற்றி வீணாக்கிறத விட மீடியமாக ஊற்றி சுட்டால் ரொம்ப நம்மளுக்கு வந்து எண்ணெயும் வந்து அதிகமாவது ச நம்மளுக்கு மிச்சமாக இருக்கும் எண்ணெய். மீடியமான எண்ணெய் ஊற்றி செய்யலாம். அதாவது ஒரு சூப்பரமான கிறிஸ்பியான பச்சரிசியில் வந்து ஓட்டடை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கலர்ஃபுல்லாக இந்த தீபாவளிக்கு நீங்களும் இந்த ஓட்டடை செய்து சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டில் எல்லாம் விரும்பி சாப்பிட்டாங்க. எனக்கு காலி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாய்.